வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Avatar 2 இந்த படத்தை பார்த்த வைபிள தான் இந்த படத்தை பற்றி முழுக்க முழுக்க விமர்சனம் செய்ய போகிறேன். காலையில் 3:30 மணிக்கெலாம் எழுந்து தேட்டர் வாசலில் உட்காந்து உள்ளே எப்படா விடுவாங்கன்னு வெயிட் பண்ணோம். ஏன்னா 13 வருஷங்களுக்கு அப்புறம் வர்ற படம் இல்லையா அவதாரோட சீரீஸில், அதனால தான் அந்தளவு வெயிட்டிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்தையும் பார்த்து முடித்தோம். ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணி வெளியே வந்துச்சு. அதுவும் கூட கூப்பிட்டு போன ஒருத்தர் நம்ம மாயம் ஸ்டுடியோ ஒரு கேமராமேன் தான். அவரே இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்குறாரு. எந்த கேரக்டர் நீங்கள் சொல்லுவீங்க? எல்லாருமே நீல கலராக இருக்காங்க, யாருன்னு கை காட்ட முடியும்? நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Avatar the way of water 13 வருஷங்களுக்கு அப்புறம் அவதார் படம் சார்ந்து அதோட சீக்வல் அப்படின்றது இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆக்சுவலாக இதை ப்ரீக்வலாக பண்ணுவாங்கன்னு அந்த டைமில் பல பேருமே கணிச்சாங்க. 2009 வருஷம் அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில். ஆனால் அந்த படத்தோட டைரக்டர் தெளிவாக சொல்லிட்டாரு, ப்ரீக்வல்லாம் கிடையாதுங்க, கண்டிப்பாக சீக்வலாக தான் வரும்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரியே தான் இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் இப்போ வெளியாகியிருக்கு. இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பாகத்தை மாதிரியே performance capture and motion capture இது ரெண்டு அடிப்படையில் உருவாக்கப்பட்ட படமாக தான் இந்த ரெண்டாவது பாகமும் இருக்கு. இந்த படத்தையும் நம்ம டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் தான் முழுக்க முழுக்க இயக்கியிருக்காரு. இதில் நடிச்சிருக்கிறதும் ஃபர்ஸ்ட் பார்ட் நடிச்சவங்க தான் பெரும்பாலும். சாம் வர்த்திங்டன் இதில் ஹீரோவை பண்ணியிருக்காரு. அண்ட் ஜூ ஜால்டானா இவங்க தான் ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட மொழிகளில் இந்த படம் உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. என்ன எக்ஸ்பெக்டேஷனுங்க! ஏன்னா 13 வருஷங்களுக்கு அப்புறம் வர்ற அவதார் பட வருஷத்துல இருக்க ரெண்டாவது பாகம், அதனால உலகம் முழுக்க அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனு. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, சல்லி கேரக்டர் இருக்குல்ல, அதான் அந்த படத்தோட ப்ரோட்டகானிஸ்ட். இந்த சல்லி கேரக்டரை ஒரு யுத்தம் தொடர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த கேரக்டரால மனுஷ இனத்துக்கே துரோகம் பண்ண மாதிரி அந்த ஆன்டகனிஸ்ட் குரூப்ல இருக்கவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் துரோகம் பண்ணல, ஒரு கிரகத்துல இருக்கிற அந்த பூர்வாங்க மனுஷங்களை காப்பாத்துறது முயற்சி பண்ணியிருப்பார், அவ்வளவுதான். இந்த ஒரு பழித்தீக்கிற படலம் இருக்குல்ல, இது ரெண்டாம் பாகத்துல அப்படியே நீட்சி அடைஞ்சு கொண்டு போகப்படும். இந்த பழித்தீர்க்கும் படலத்துல அந்த வில்லன் கேரக்டர் ஜெயிச்சுதா இல்லையா, ஒரு தலைவனா இருக்க சல்லியை காலி பண்ணிட்டா மற்றபடி வெற்றி நமக்கு தான்ற மாதிரி அந்த அளவுக்கு யுத்தத்தை இவர்கிட்ட கொண்டு வராங்க. இவர் சார்ந்து மீனவர் இனம் ஒன்று பாதிக்கப்படுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுது. ஸோ படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மீனவர் இனத்தை அவர் காப்பாத்தினாரா இல்லையா ஹீரோ, அண்ட் அவரோட குடும்பத்தை அவர் காப்பாத்தினாரா இல்லையா, அதெல்லாம் தாண்டி அவர் காப்பாத்திட்டாரா இல்லையா, இது எல்லாத்தையும் தான் கிளைமேக்ஸ்ல டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஒரு வனவாசி எப்படி நீர்வாசியா மாறுறாருன்ற விஷயம் இந்த செகண்ட் பார்ட்ல தெளிவா பார்க்க முடியுது. இதுதாங்க ஒட்டுமொத்த படக்கதையை. படத்தோட கதை இதுதான். ஆனா நான் இந்த அவதார் படத்துக்கு கூட ஒரு அவதாரத்தை கூட்டு போயிருந்தேன். அவரு படம் பார்க்குறப்ப ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் பார்ட் அவர் பார்க்கல, செகண்ட் பார்ட் தான் டேரெக்டாக பார்க்குறாப்புல. பார்த்துட்டு முடிச்சுதான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன மச்சான் படம் பிடிச்சதா, கதை புரிஞ்சுதா அப்படின்ட்டு. அப்போ அவர் என்ன கதை சொன்னார்னா, ஆமா மச்சான், திமிங்கலங்கள்லாம் வேட்டையாடப்படுதுல, ஸோ அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு ஹீரோ எப்படி போராடுறாரு, இதுதான் படத்தோட கதைன்னு அவர் ஒரு போஸ்ட் பட்டியல சொன்னாரு. முதல்ல சிரிச்சாலும் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், ஆமா படத்துல இதுமாரி கனெக்ட் எல்லாம் கிடைக்குது. ஏன்னா ஒரு நீர்வாழ் உயிரினத்தை காட்டுவாங்க, அதுதான் கிட்டத்தட்ட செகண்ட் ஹீரோ மாதிரி ரோல் பிளே பண்ணியிருக்கோம். அது ஒரு குறிப்பிட்ட சீன்ல அந்த உயிரினம் ஒருத்தரோட கையை துண்டாடுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. செம கூஸ்பம் மூமெண்டா இருக்குங்க. என்னப்பா கையை துண்டாடுறது இப்படி பெருமையா பேசுறேன்னு கேட்டீங்கன்னா படம் பார்க்குறப்ப புரியும் உங்களுக்கு. அது ஆக்சுவலாக படத்துல இருக்க ஒரே ஒரு கூஸ்பம் மூமெண்ட், வேற எதுவுமே பெருசா கூஸ்பம் மூமெண்ட் தராது. அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த படத்தோட ஒட்டாத ஒரு தகவல் தான், ஆனா இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன். வருஷத்துக்கு 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட திமிங்கலங்களையும் டால்பின்ஸையும் மனுஷக்குள்ள வேட்டையாடிட்டு இருக்கு. இந்த ஒரு நிதர்சனம் இந்த படத்துல இந்த உயிரினத்தை வேட்டையாடுறப்ப காட்டுவாங்க பாத்தீங்களா, அதோடு கனெக்ட் ஆகுது. இந்த தகவல் உங்களை வந்து சேர்ந்ததுக்கு நம்ம கேமராமேன் அவதாரம் இருக்கார்ல, அவர் தான் முழு கிரெடிட்டும் போய் சேரும் மக்களே. ஓகே, திரும்ப கான்டென்ட்டுக்குள்ள வரலாம். கேட் வின்ஸ்லண்ட் இவங்கள டைட்டானிக் படத்துல பார்த்திருப்பீங்க. ஜேம்ஸ் கேமரூனோட இயக்கத்துல உருவான படம் தான் அதுவும். அதே டைரக்டர் தான் இந்த படத்தை எடுத்திருக்காப்புல. 25 வருஷங்களுக்கு பிற்பாடு ஜேம்ஸ் கேமரூனோடு கேட் வின்ஸ்லெட் அவர்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த Avatar 2ல ரோனல் அப்படின்ற கேரக்டரை ஏற்று அவங்க நடிச்சிருப்பாங்க. இதில் ஆக்சுவலா ஒரு ரெக்கார்டு அவங்க செட் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க நீருக்கடியில நடக்கிற மாதிரி தானே படமா எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல ஒரு லென்த்தி ஷாட் ஒன்று வருங்க. இதுக்காக மட்டுமே ஒரு மாசம் எடுத்துக்கிட்டாங்க அந்த படக்குழு. அது கேட் வின்ஸ்லெட் இருக்காங்களே அந்த ரோனல் கேரக்டர், அதை பேஸ் பண்ணது தான். அவ்வளோ பெரிய ஷாட்டுக்கு ஒரு மாசம் வரைக்கும் ஷூட் போயிருக்கு. அண்ட் என்ன ரெக்கார்டு அவங்க செட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீருக்கடியில 7 நிமிடங்கள் வரைக்கும் மூச்சை அடக்கிக்கிட்டு அவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ அண்டர் வாட்டர்ல எந்த ஒரு ஆக்டருமே இப்பேற்பட்ட சாதனை இதுக்கு முன்னாடி படைச்சதில்ல. அதை முத முறையா படைச்சிருக்கிறது இவங்க தான். சரி, இந்த படத்துல என்ன பிளஸ்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் 2 பிளஸ் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கம்பேர் பண்ணாம இருக்க முடியல. ஏன்னா அந்த ஒரு வரிசையில வருதுன்னா கம்பேர் பண்ணியே தீரணும் தான். ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கம்பேர் பண்றப்ப செகண்ட் பார்ட் அந்த அளவுக்குலாம் பெருசா இல்லை. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ல போனாலும் சரி, சும்மா நீங்க படம் எப்படி ஜஸ்ட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போனாலும் சரி, ரெண்டு பக்கமும் ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சும். அப்படிதான் படம் இருக்கு. ஆனா என்ன, விஷுவல் எஃபெக்ட்ஸ் மட்டும் குறைச்சலே இல்லைங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காகவே கண்டிப்பா தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துக்காகவே ஒரு புதிய கேமராவை உருவாக்கி இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆக்சுவலா ஜேம்ஸ் கேமரூன் இந்த ரெண்டாவது பார்ட்டுக்கான வேலையை ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அந்த டைம்ல தெளிவா சொல்லிட்டாரு, என்னோட ஃபீலுக்கு இப்ப இருக்க கேமராஸ்லாம் கரெக்டா தீனி போடாது, ஒரு புது கேமரா உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு சோனி நிறுவனம் இருக்குல்ல, அவங்க கிட்ட பேசி சோனி வெனிஸ் அப்படின்ற கேமராவை புதுசா உருவாக்குனாங்க. அந்த கேமரால முழுக்க முழுக்க படமாக்கப்பட்டதான் இந்த Avatar பார்ட் 2. Avatar 1க்கும் Avatar 2க்கும் மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே தான். Avatar 1க்கு ஸ்கிரீன் பிளே முழுக்க முழுக்க எழுதி இருந்தது நம்ம ஜேம்ஸ் கேமரூன் தான். ஆனா இந்த படத்துக்கு, இந்த Avatar 2க்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேர் வரைக்கும் ஸ்கிரீன் பிளேக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. நம்ம ஜேம்ஸ் கேமரூன் சேர்த்து தான் சொல்றேன். ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்த ஸ்பீடு இந்த ஸ்கிரீன் பிளேல செகண்ட் பார்ட்ல அப்படியே டோட்டலா காலி. செம லேகுங்க. சரி, ஸ்கிரீன் பிளே தான் அப்படி ஆயிடுச்சு. ஒரு படத்துல வில்லனை நல்லா வெயிட்டா காமிச்சாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த வில்லனை ஹீரோ எப்படி சமாளிச்சு ஜெயிக்கிறாரு, இப்படி கதையை கொண்டு போயிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். அந்த ஒரு செகண்ட் சாய்ஸையும் ஜேம்ஸ் கேமரூன் மிஸ் பண்ண மாதிரி தான் தெரியுது. என்னன்னா நம்ம தமிழ் படங்களை பார்த்துற போல ஆனந்த்ராஜ், மன்சூர் அலிகான், இதுமாதிரி பெரிய பெரிய வில்லன்கள்லாம் அக்கால வில்லன்கள். அவங்கள இப்போ வர படங்களை பார்த்தீங்கன்னா காமெடியன்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம பார்க்குறப்ப ஏன்பா அப்படி இருந்தவரா இப்படி இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிரிக்கவும் ஆரம்பிப்போம். அதே மாதிரி தாங்க ஹாலிவுட் ஆனந்த்ராஜா நம்மளால மாத்திருக்காங்க. நம்ம ஸ்டீஃபன் லாங் இருக்கார் பாருங்க, அவரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்ட்ல மனுஷன் மிரட்டி இருப்பாப்ல, அந்த பாடி லாங்குவேஜும் அவர் பேசுற டோனும் அப்படி இருக்கும். கிளைமேக்ஸ் வரைக்கும் வேற லெவலில் சீக்வன்ஸ் ஒன்று ஒன்றுத்தையும் அவ்வளோ டெம்பரா கொண்டு போயிருப்பாரு. ஆனா இவரை இந்த செகண்ட் பார்ட்ல கிட்டத்தட்ட டம்மி மாதிரி காமிச்சிருப்பாங்க. கார்னல் மைல்ஸ் அப்படின்ற கேரக்டர் தான் அவர் ஏற்று நடிச்சிருக்காரு. இவர் ஃபர்ஸ்ட் பார்ட்லயே இறந்து போயிட்டாரேப்பா, அப்புறம் எப்படிப்பா செகண்ட் பார்ட்ல வராருன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். இந்த ஒரு சீக்கிரட்டை நான் இங்க உடைக்க விரும்பல, அதை நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆனா படம் முழுக்கவே இந்த கேரக்டர் வரும். ஆனா இந்த தோற்றத்துல வராது, இந்த தோற்றத்துல வரும். ஆனா இந்த நாவியை கூட அந்த அளவுக்கு அவரோட உருவத்தோட ஒற்றுமை ஏற்படுற மாதிரி தான் இந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பாக்குறப்ப ஒரு வில்லத்தனம் தெரியும். ஆனா தன்னோட பையன் சொல்லிட்டு அந்த குழந்தைக்காக இறங்கி வர சீன்லாம் சென்டிமெண்ட்ல அள்ளி தெளிச்சிருப்பாங்க. அண்ட் மோர் ஓவர் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா ஹீரோவும் சாக மாட்டாரு, வில்லனும் சாக மாட்டாரு. நம்ம மைல்ஸ் இருக்கார் பாருங்க, அந்த மைல்ஸ் கேரக்டர் இவர் சாகவே மாட்டாரு. இவர் ஆக்சுவலா சாகர தருவாயில இருப்பாரு. அப்போ ஒரு கேரக்டர் வந்து அவரை காப்பாற்றும். அது எந்த முக்கியமான கேரக்டர் வந்து படத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த படத்துலயும் அவர் சாகலையா, தேர்ட் பார்ட்லையும் மைல்ஸ் கேரக்டர் வரப்போகுதுன்னு அர்த்தம். எனக்கு என்ன குழப்பம்னா தேர்டு பார்ட் வருமா இல்லையா, அதுதான் பெரிய குழப்பமே. ஏன்னா கேமரூன் தரப்புல ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த அவதார் செகண்ட் பார்ட்டுக்கு எந்த அளவு ரெஸ்பான்ஸ் கிடைக்குதோ இதை பேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்த பாகங்கள் ரிலீஸ் பண்ணப்படும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம். இந்த படத்துல எனக்கு பர்சனலா இருக்கிற மிகப்பெரிய குறை என்னன்னு பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் ஹானரோட மியூசிக் இருக்குல்ல, அதை மிஸ் பண்ணது தான். ஏன்னா இந்த படத்துக்கு ஜேம்ஸ் ஹானர் இசையமைக்கல, அவருக்கு பதிலாக சிமோன் பிராங்க்லின் தான் இசையமைச்சு கொடுத்திருந்தாரு. மறைஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். கடந்த 2015 வருஷம் அவர் இறந்துட்டாரு. எப்பேற்பட்ட மியூசிக் கம்போசருங்க. டைட்டானிக் படம் அவரோட கைவண்ணத்துல உருவானதுதான். ஜேம்ஸ் கேமரூனோட ஆஸ்தான இசையமைப்பாளர் அவர் தான். செம்ம டேலண்ட்டுங்க. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அவதார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஜிஎம் நம்மளுக்கு சில நாட்கள் வரைக்கும் நம்ம லைஃப்ல டிராவல் ஆகிட்டே இருக்கும். தரரா இப்படியே போயிட்டு இருக்கும் அந்த மியூசிக் ஃபுல்லா. அந்த தீம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நம்ம மனசுல அப்படி பதியும். அது மாதிரி ஒரு ட்ராக் கூட இந்த அவதார் 2ல கிடையாது. ஸோ இதனால தான் சிமோனோட அந்த மியூசிக் ஒர்க் அப்படின்றது எனக்கு பர்சனலாக இந்த படத்துல பிடிக்கல. இந்த நேரத்துல தான் ஜேம்ஸ் ஹானரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். இந்த அவதார் 2ஓட மிகப்பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? டியூரேஷன் தான். இந்த தமிழ் படங்களே பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம், 2.25 மணி நேரம் அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா இந்த avatar 2 படத்தோட டியூரேஷன் எவ்வளவு தெரியுமா? 3 மணி நேரம் 12 நிமிஷம். எவ்வளோ பெரிய படம் பாருங்க. லேகுனா லேகு, அவ்வளோ லேகுங்க. நிறைய சீனு கதையோடு ஒன்றி கூட்டு போறோம்னு சொல்லிட்டு செம லேகை கொடுத்துருப்பாப்புல நம்ம கேமரூனு. சென்டிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ல வெளியாச்ச அசுரன் படம், அதை மிஞ்சுற அளவுக்கு தான் இந்த ஹாலிவுட் அசுரன் இருக்கு. சொந்த குடும்பத்துல ஒரு இழப்பு ஏற்பட அசுரன் படத்துல இங்கேயும் அதே போல சினாரியோ ஒன்றத்தை பார்க்க முடியும். தந்தை கதற விஷயத்தை அங்கே பார்க்க முடியும். இங்க லிட்டரலா அதையும் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அது இதுன்னு சொல்லிட்டு கதை நகர்வு லிட்டரலா பார்க்குறப்ப ஒரு பாலிவுட் படத்தை தமிழ் மசாலா சேர்த்து 3 மணி நேரம் 12 நிமிஷத்துக்கு எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு ஒரு கட்டத்தில். அண்ட் இந்த படத்தோட இன்னொரு மைனஸ் பார்த்தீங்கன்னா ஹியூமன் சம்பந்தமான காட்சிகள் அப்படின்றது ரொம்ப குறைவா இருந்துச்சு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நாவிஸ் சம்பந்தமான காட்சிகள் தான் இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தீங்கன்னா ஹியூமன் காட்சிகளுக்கு இணையாக தான் நாவிஸோட காட்சிகள் இருக்கும். இந்த ஹியூமன் காட்சிகள் அதிகமாக வர வர நமக்கு கனெக்ட் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஹியூமன்ஸ் காட்சிகள் வர்றப்ப கூட நம்மளுக்கு லேக் அடிக்காது, அதையும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பார் நம்ம கேமரூன். ஆனால் இந்த செகண்ட் பார்ட்ல நாவிஸை வச்சு நிறைய சீன்ஸை கடத்தி கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே அட்வென்ச்சரஸ் சீனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ட்ராமாட்டிக் சீனா நிறைய போய்கிட்டு இருக்கும். ஸோ இதனாலே பார்க்குற நமக்கு பெருசாக கனெக்ட்ன்றது ஏற்படவே இல்லை. அண்ட் இந்த படம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பார்ட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கான படமா இருந்துச்சு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்னி படங்கள் பார்த்துருக்கீங்களா, அந்த ஃபீலை கொடுத்துச்சுங்க இந்த செகண்ட் பார்ட்டு. ஏதோ குழந்தைங்களுக்கான கான்டென்ட்டா இந்த ஒரு குறிப்பிட்ட படம் மாறி இருந்துச்சு. இன்னும் ஓப்பனாக சொல்றதா இருந்தா ஹீரோ வில்லன் கேரக்டர்ஸை விட குழந்தைங்க கேரக்டர்ஸ் தான் அதிக சீன்ல வந்துகிட்டு இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பட்ஜெட் கலெக்ஷன், இதை பத்தி பார்த்துடலாம். அவதார் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா $237 மில்லியன் செலவுல உருவாக்கப்பட்டுச்சு. அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் உலகத்தையே அதிர வச்சது, $2.923 பில்லியன். எவ்வளோ பெரிய கலெக்ஷன் பாருங்க. avatar 2 படத்தோட பட்ஜெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா $350 மில்லியன் ஆரம்பிச்சு $400 மில்லியன் வரைக்கும் கொண்டு போனாங்க. இப்போ வந்திருக்க ஸ்டாட்ஸ் படி எடுத்துக்கிட்டா ஒரே நாளில் 50 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஓவரால் எல்லாமே சேர்த்து சொல்றேன், ஓகேவா? இதையும் தாண்டி இந்த படம் ஒரு 500 கோடி 1000 கோடி அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல போய் எட்டுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் செகண்ட் பார்ட்டா இருக்காது. ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அது ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தி இருந்த அந்த ஒரு ஆச்சரியம் தான். ஃபர்ஸ்ட் பார்ட்டோட தாக்கத்தின் காரணமா மட்டும்தான் செகண்ட் பார்ட்டுக்கு வசூல் அள்ளும். இந்த avatar 2 படத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற படங்களுக்கு கிடைக்காத ஒரு யூனிக்கான சாதனை அப்படி போய் நின்றுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த கோல்டன் குளோப் அவார்ட்ஸ் இருக்குல்ல, இந்த 80வது எடிஷன் நடக்க போகுது. அந்த 80வது எடிஷன் கோல்டன் குளோப் அவார்ட்ஸுக்கு இந்த படம் பரிந்துரை பண்ணப்பட்டிருக்கு. Best motion picture, drama and best director இந்த கேட்டகரிஸை பேஸ் பண்ணி ஏற்கனவே இந்த படம் 5க்கும் மேற்பட்ட சர்வதேச விருதுகளை வாங்கிடுச்சு. அதையெல்லாம் தாண்டி தான் கோல்டன் குளோப் வரைக்கும் போயிருக்கு படம். ஆனா இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்திருக்கு. சரிப்பா, ஒரு வழி avatar 2 ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த பாகங்களை எப்ப ரிலீஸ் ஆகும், எத்தனை பாகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1 2 கிடையாதுங்க, ஒட்டு மொத்தமா 5 பாகங்கள். 1 2 நம்ம பார்த்துட்டோம். இதை தாண்டி 3வது பார்ட்டு, 4வது பார்ட்டு, 5வது பார்ட்டுன்னு இவ்வளோ பிளான் பண்ணிருக்காப்ல நம்ம ஜேம்ஸ் கேமரூன். இப்போ வெளியா இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா 2024வது வருஷம் தேர்ட் பார்ட்டும், 2026வது வருஷம் ஃபோர்த் பார்ட்டும், கடைசியாக 2028வது வருஷம் ஃபிஃப்த் பார்ட்டும் ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா இந்த படத்துக்கான ரெஸ்பான்ஸை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே நடக்கும். மக்களே, என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இவ்வளவு தூரம் கான்டென்ட்ல டிராவல் பண்ண பிற்பாடு படத்துக்கு போலாமா இல்லையா அப்படின்ற டயலமால நீங்க இப்போ வந்திருப்பீங்க. குழப்பமே வேண்டாம் மக்களே.
என்னோட பர்சனல் ரிவ்யூவை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா படம் பார்க்குற உங்களுக்கு மேபி எனக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிக்காம இருக்கலாம், எனக்கு பிடிக்காம இருந்த விஷயங்கள் மேபி உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். இது எல்லாம் மனசுல வச்சு சொல்றதா இருந்தா, இந்த அண்டர் வாட்டர் வேர்ல்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த நீருக்கு அடியிலான உலகம், இதை அவ்வளோ சூப்பராக பிக்சரைசேஷன் பண்ணியிருக்காங்க. ஜேம்ஸ் கேமரூனுக்கு ஹேட்ஸ் ஆஃப், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஒரு விஷயத்துக்காகவே நீங்க கண்டிப்பா தியேட்டருக்கு போய் என்ஜாய் பண்ண வேண்டிய படம் தான் இந்த avatar 2. ஸோ படத்தை மிஸ் பண்ணாதீங்க, பாருங்க. எந்த ஒரு படைப்பா இருந்தாலும் குறை நிறைகள் இருக்க தான் செய்யும், விமர்சனங்கள் வரதான் செய்யும். நல்ல படமா இருந்தா தூக்கி கொண்டாடுறோம், கொஞ்சம் நம்மளுக்கு அப்படி அதிருப்தி ஏற்படுத்துற படமா இருந்தா ஓப்பனா விமர்சனம் பண்ணி தான் தீர்றோம். ஆனா இதுக்காக இந்த படத்தை பார்க்கவே வேணாம்னு சொல்லவே முடியாதுங்க. விஷுவல் ட்ரீட்டுக்காகவே கண்டிப்பா நீங்க தியேட்டர்ல போய், குறிப்பா 3D theatre போங்க. அதுலயும் இன்னும் கொஞ்சம் அப்படி வெல்த்தியா இருந்தீங்கன்னா ஐமேக்ஸ் போங்க, வேற லெவலில் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.